சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 24, திங்கட்கிழமை, மூன்றாம் பிறை நாளை காலை 3:30 மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை 6 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 780வது திருக்குறள். புறந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு கானப்பேராம் காளையர் கோயில் மூன்றாம் திருமுறை. உரித்தலைச் சுரையொடு குண்டிகை விடித்து உச்சி வரித்தலும் பொத்தலும் பயனிலை பாவிகால் மரித்தலை மடப்பிடி வளரிளங்கொழுங்கொடி கரித்தெழு கானப்பேர்கை தொழல் கருமமே. காட்டகத்தாடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்திலவரால் குதிகொளும் காழியான் நாட்டகத்தொங்கு சீர் ஞான சம்பந்தன பாட்டகத்திவை வளார்க்கிளையாம் பவமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. பத்து கொலாமவர் வம்பின்கண் பாம்பின்பல் பத்து கொலாமையிரும் நெறிந்துக்கன பத்து கொலாம் அவர் காயப்பட்டாந்தலை பத்து கொலாம் அடியார் செய்கைதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. நின்று கவலம்பல கொள்கையரொடு மெய்யிலிடு போர்வையவரும் நன்றியறியாத வகை நின்ற சிவன் மேவுமலை நாடி வினவில் குன்றில் மலி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தி முறி தின்று குழாவி கன்றினொடு சென்று விடி நின்று விளையாடு காளத்தி மலையே. காடது இடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சைவயம் அன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லார் பரலோகம் எளிதே.
ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள், கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், சுகபிரம்மரிசி, திருச்சி குன்றிமணி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு தருமபுரம், திருநீலக்குடி, திருக்கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுள வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. சீர்மையில் சமணரொடு சீவரக்கையர் நீர்மையில் உரைகள் கொள்ளாத நேசர்க்கு பார்மலி வெறும் செல்வம் வரிந்து நல்கிடும் சீர்மையினானிடம் திருவிற்கோலமே. கோடல் வெண்பிறை அனை கூகமேவிய சேடன செழுமதில் திருவிற்கோலத்தை நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் வல்லார்கள் கில்லை வாவமே. சிவஞான போதம். அவன் செம்மலனொன்றாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் 20. ஊனும் சாதிகள் மிருகாதிகள் அறம்புண்டவையுளும் முன்புழுகிற்றால் நீ தானென உந்தினல் பொழுது கோர் இழிவு விதா புரியின் மைந்தர்தாமும் செய்யார் மாநிலத்தில் பால பித்தர் தெளிந்தும் எழுக்கு எற்றின் உண்டோர் மறுக்கொணாது ஊன் ஆன்ம இச்சை கருதி முறையல்லாதாரை தோய்ந்து உரின் ஊனருந்தல் செய்யே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் அந்தாதி. முனிவனே உந்தாள் நாள்தோறும் போற்றி முதுணர் நால்வர்கள் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்து அன்பால் ஏத்திடும் பேருதுந்தாண்டாய். முனிவனே முழுதுணரும் விஞ்ஞான முதல்வனே செம்பொருளே சுடரே கனிகுரு சாரே கரும்பினல் தெளிவே கருத்தினில் ஒளிதரு மணியே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.